ஸ்ரீ குருப்யோ நமக. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அம்மை பதிகம். கற்பக விநாயகர் மலரடி போற்றி போற்றி. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஆதிபராசக்திக்கு போற்றி போற்றி. அபிராமி பட்டருக்கு போற்றி போற்றி. அபிராமி அம்மை பதிகம். காப்பு. தூய தமிழ் பாமாலை சூட்டுதற்கு மும்மதம் நால்வாய் ஐங்கரன் தாள் வழுத்துவாம் நேயர் நிதம் எண்ணும் புகழ்கடவூர் எங்கள் அபிராமவல்லி நண்ணும் பொற் பாதத்தில் நன்கு. மிகையும் துரத்த வெம் பிணியும் துரத்த வெகுளியானதும் துரத்த மிடியும் துரத்த நரை திரையும் துரத்த மிகுந்த வேதனைகளும் துரத்த பகையும் துரத்த வஞ்சனையும் துரத்த பசி என்பதும் துரத்த பாவம் துரத்த பதிமோகம் துரத்த பல காரியமும் துரத்த நகையும் துரத்த ஊழ்வினையும் துரத்த எந்நாளும் துரத்த வெகுவாய் நா வறண்டு ஓடிக் கால் தளர்ந்திடும் என்னை நமனும் துரத்துவானோ? அகில உலகங்கட்கும் ஆதார தெய்வமே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே. கங்கையொடு தும்பையும் அணிந்தவர் வியக்கும் கலாமதியை நிகர் வதனமும் கருணை பொழி விழிகளும் விண்முகில்கள் வெளிரெனக் காட்டிய கருங்கூந்தலும் சங்கை இல்லாது ஒளிரும் மாங்கல்ய தாரணம் தங்கும் மணி மிடறும் மிக்க சதுர்பெருகு துங்க பாசாங்குசம் இலங்கு கர தலமும் விரலணியும் அரவும் புங்கவர்க்கு அமுதருளும் அந்தர குசங்களும் பொலியும் நவமணி நூபுரம் பூண்ட செஞ்சேவடியை நாளும் புகழ்ந்துமே போற்றி என வாழ்த்த விடைமேல் மங்களம் மிகுந்த நின் பதியுடன் வந்து அருள்செய் வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசுவாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. சந்திர சடாதரி முகுந்த சோதரி துங்க சலச லோச்சன மாதவி சம்பிரம பயோதரி சுமங்கலி சுலட்சணி சாற்ற அரும் கருணாகரி அந்தரி வாராகி சாம்பவி அமரதோத்ரி அமலை ஜெகஜால சூத்ரி அகில ஆத்ம காரணி வினோத சயநாரணி அகண்ட சின்மய பூரணி சுந்தரி நிரந்தரி துரந்தரி வரைராச சுகுமாரி கௌமாரி உத்துங்க கல்யாணி புட்ப அத்திர அம்புயபாணி தொண்டர்கட்கு அருள் சர்வாணி வந்தரி மலர்ப் பிரமராதி தூதி வேத ஒலி வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசுவாமி மகிழ் வாமி அபிராமி உமையே.
வாசமலர் மரு அழுக பாரமும் தன்கிரண மதிமுகமும் அயில் விழிகளும் வள்ளநிகர் முலையும் மான் நடையும் நகைமொழிகளும் வளமுடன் கண்டு மின்னாற் பாச பந்தத்திடை மனம் கலங்கி தினம் பல வழியும் எண்ணி எண்ணிப் பழிபாவம் இன்னதென்று அறியாமல் மாயப் பிரபஞ்ச வாழ்வு உண்மை என்றே ஆசை மேலிட்டு வீணாக நாய்போல் திரிந்து அலைவது அல்லாமல் உன்றன் அம்புயப் போதெனும் செம்பதம் துதியாத அசடன் மேல் கருணை வருமோ? மாசிலாது ஓங்கிய குணாகரி பவானி சீர்வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. நன்று என்று தீது என்று நவிலும் இவ்விரண்டனுள் நன்றதே உலகில் உள்ளோர் நாடுவர் ஆதலின் நானுமே அவ்விதம் நாடினேன். நாடினாலும் இன்று என்று சொல்லாமல் நினது திருவுள்ளம் அது இரங்கி அருள் செய்குவாயேல் ஏழையேன் உய்குவேன். மெய்யான மொழியிது உன் இதயம் அறியாதது உண்டோ? குன்றம் எல்லாம் உறைந்து என்றும் அன்பர்க்கு அருள் குமார தேவனை அளித்த குமரி மரகத வருணி விமலி பைரவி கருணை குலவு கிரிராஜ புத்ரி மன்றல் மிகு நந்தன வனங்கள் சிறையளி முரள வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசுவாமி மகிழ் வாமி அபிராமி உமையே.